சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன பாத்ரூமாவது இருக்கும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இருக்குது. மேக்சிமம் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துலேயோ அல்லது அவங்க திருமணமாகி குடும்பத்துலேயோ இல்லை அவங்க வாழக்கூடிய இடத்துலையோ எங்கேயாவது இருந்தாலுமே ஒரு குட்டியூண்டு பாத்ரூம், அதாவது சின்ன வாசல் இருக்கிற பாத்ரூம் மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சந்துக்குள்ளே போய் தான் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி அமைப்பு வந்து வரும். இது ஒவ்வொரு பாவகத்துக்கும் போது அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து மாறுபட தொடங்கும். அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரினா அவங்களுடைய வீடும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அந்த வீடு அந்த பாவத்தோடு தொடர்புடைய அமைப்பில் எப்படியெல்லாம் போகுமோ அந்த மாதிரி போக தொடங்கும். சரிங்களா? இப்போ வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா குடும்பஸ்தானத்தோடு சேர்ந்து அவங்க செயல்படும் போது அந்த வீடு சம்மந்தமான விஷயத்தில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன பங்களிப்பை பூராமே அவங்க வாழ்க்கையிலேருந்து சொல்கிற மாதிரி அந்த அமைப்பு வந்து செஞ்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அந்த சுக்கிரனுடைய கேதுங்கும் போது அந்த சுக்கிரன் அவங்க வீட்டுக்கு பெண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க அதிகமாக ஆன்மீக சம்பந்தமான ஞான சம்பந்தமான வார்த்தைகளை பேசுவாங்க, அல்லது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அதிகமாக வந்து உபயோகிப்பாங்க. ரெண்டாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக செலவழிக்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது கஞ்சனாக இருப்பது கூட வாய்ப்பு இருக்குது. கையிருப்பு பணங்கிறது ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து யாருக்குமே கொடுக்குற அளவுக்கு கூட பொருளாதாரத்தை ஈட்ட முடியாத சிரமத்தில் வந்து இருப்பாங்க. இப்படி இந்த சுக்கிரனுடைய கேதுவோட தன்மை வந்து எந்த பாவத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய எல்லா விஷயத்திலையும் செயல்பாடு இருக்கும். வாக்கு, சொல்லு, பணம் சம்பாதிக்கிறது அத்தனையுமே. இதே அவங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுடைய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இப்போ சொன்ன அதே மெத்தடு தான். ஏன்னா சுக்கிரன் கேது சேரும்போது கேதுங்கிறது வந்து ஞானம், அவங்க தெளிவு இருந்ததுன்னா பெருக்கி கொடுப்பாரு, தெளிவு இல்லை அப்படின்னா சுருக்கி கொடுப்பாரு. அப்போ சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு மூலம்னு சொல்லலாம். அல்லது சட்டத்திலேயே வந்து படிக்கக்கூடிய அமைப்பை பெற்ற பிள்ளைகள் இருப்பான்னு சொல்லலாம். அதாவது அவங்க குழந்தைங்க வந்து வக்கீலாக இருக்கக்கூட வாய்ப்பு வந்து இருக்கும். அப்போ நீதிபதியாக கூட அவங்க குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் கேதுவோட அமைப்பு வந்து சேரும்போது தெரியும். பொதுவாக உங்கள் வீட்டில் சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குது அப்படின்னா அந்த சுக்கிரன் சேர்ந்துருக்கவங்களுக்கு கம்பல்சரி சிறு வழித்தடத்தில் வீடு, அதோடு அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய பாத்ரூம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு இருக்கும். அந்த கேது யாருக்கெல்லாம் சுக்கிரனோடு தொடர்பு இருக்கிறதோ அவர்கள் எல்லோருமே அவர்கள் எல்லோருமே என்ன பண்ணணும், தன் வீடு வாங்கக்கூடிய இடத்துல, வீடு கட்டக்கூடிய இடத்துல வாஸ்து பிரச்சனை வராமல் இருப்பதற்கு இறைவனை வழிபாடு செஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனைகள் நிச்சயமாக அங்கே வந்து இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாயோட கேது இருந்துச்சு அப்படின்னா நிலத்தில் வாஸ்து பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாங்கக்கூடிய நிலத்தில் வாஸ்து பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட கேது இருக்கும்போது கணவன் வந்து ஆன்மீக சார்ந்த விஷயங்களா இருக்கணும், அல்லது பிற மொழி பேசுவோராக இருக்கணும், ஏன்னா வேற்று இனத்தவராக இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கணவன் அமையும் போது அமைப்பு வந்து வர தொடங்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் வந்து கணவன் வந்து வாழ்வதற்கான தொழிலுக்கான வாய்ப்பு வந்து செவ்வாய் கேது சேர்ந்தவங்களுக்கு இருக்க தொடங்கும்.
சரிங்களா? அப்போது அந்த செவ்வாய் கேது சேர்ந்த பெண்கள் வந்து தன்னுடைய கணவனுக்காக அதிக வழிபாடு செய்யக்கூடியவர்களாக வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவனிடம் வந்து கொஞ்சம் இறைத்தன்மையோடு பயணிக்குமாறு அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து அவங்கள வழிநடத்திட்டு கொண்டு போகணும். அப்போ தான் அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்போ இந்த கேதுனாலே கொடுக்கக்கூடிய தன்மை தான் ஒரு பக்கம். ஆனால் நிறைய பேர் தடுக்கக்கூடிய தன்மை தான் வரும். தடுக்கக்கூடிய தன்மை என்னென்னா இருக்கிறத வந்து தேக்கி தேக்கி வச்சு வச்சு கொண்டு போகிறது தான் அந்த கேதுவோட வேலை, தடுத்தடுத்து கொண்டு போகிறது. அப்போ அந்த எதை தேக்கி வைக்கணும், எதை தேக்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கேது தன்மையை வென்றலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எங்கெல்லாம் கேது சேர்ந்திருக்கின்றாரோ அந்த கேது சேர்ந்தக்கூடிய இடத்த நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனோடு சேர்ந்த விஷயத்தில் ஞானத்தை கொடுப்பதற்கான வேலையை தான் அதிகமாக செய்வார். ஞானத்தில் தெளிவு, பெருந்தெளிவு. ஆனால் நாம் புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாலேயே என்ன பண்ணிடுறோம், அது தடை என்ற சூழ்நிலைக்கு வந்து வர தொடங்கிறோம். அப்போ கேது திசை, கேது புத்தி இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் அடிக்கடி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னா வீட்லேயே வந்து ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை கேட்பது, படிப்பது. அதை தாண்டி நீங்கள் வந்து உங்களுக்கு கேது சம்மந்தப்பட்ட வந்து விநாயகர் போது விநாயகர் அகவல் அகவல் படிப்பது, இல்லைன்னா உங்களுக்குள்ளே உட்காந்து கண்ணை மூடி அமைதியாக தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை டெய்லி வந்து கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது திசை, கேது புத்தி, கேது சூட்சமம், கேது அந்தரம் இந்த மாதிரி காலத்தில் உங்களுக்கு என்ன பண்ணாது, பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது. உங்கள் ஜாதகத்திலேயே கேதுவோட தொடர்பு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினந்தோறுமே ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை வந்து கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேதுவோடைய இது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தோல்வியை கொடுக்காதுங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த சின்ன வீடியோ. ஸோ இந்த கேது வந்து ஒவ்வொருத்தரையும் தொடர்பு கொண்டிருக்கும் போது வெவ்வேறு விதமான பலன்கள் வந்து கொடுப்பாரு. அப்போ எங்கெங்கெல்லாம் தொடர்பு கொண்டு என்னென்ன பலன் கொடுக்குறாங்கிறத நம்ம வந்து வரிசையாக பார்த்தோம்னா அதில் ஒரு முக்கியமான தெளிவாக என்ன தெரியும்னா, நாம் தெளிவோடு இருந்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த கேது என்பவர் அள்ளி கொடுப்பார். நாம் தெளிவில்லாமல் இருந்தால் இந்த கேது என்பவர் நமக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதிகமான வெற்றியை பெற வேண்டும் என்றால் நாம் ஞானத்தை நோக்கி கொஞ்சம் செல்வது எப்போதுமே சிறப்பான வழி. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.
எப்ப பார்த்தாலும்.